உண்மையில் இந்த போராட்டத்தை திசை திருப்பும் முகமாகவும் இந்த போராட்டத்தை குழப்பும் முகமாகவும் பல்வேறு வகையான வதந்திகள் எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளினாலேயே பரப்பப்படுகின்றது. விகாரை அகற்றப்பட வேண்டும் என்கின்றதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் அந்த விகாரையை நாங்கள் ஒரு சட்ட விரோதமற்ற வன்முறையான செயல்முறையில் இடிக்கப் போகின்றோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு கிட்ட தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளும் ஆரம்பித்து நில மீட்பு என்ற துணைப்பொருளில் வந்து இங்கே பெரிய ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த போராட்டம் தொடர்பான காணொலியாக தான் இது அமையப் போகின்றது. என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்கோ காணொலி.
தையிட்டி வெறுக்குனாரே வெறுக்குனாரே வெறுக்குனாரே. இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண். தையிட்டி விகாரைக்கு தையிட்டி விகாரைக்கு தையிட்டி விகாரைக்கு தையிட்டி விகாரைக்கு. சட்டவிரோத விகாரை சட்டவிரோத. இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண். வடகங்கிழகம் வடகங்கிழகம் வடகங்கிழகம். சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை. வடகங்கிழகம் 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 வடகங்கிழகம். சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு.
சட்டவிரோத திச விகாரியை சட்டவிரோத திச விகாரியை சட்டவிரோத திச விகாரியை சட்டவிரோத திச விகாரியை. ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு அச்சுறுத்தல்களுக்கு அச்சுறுத்தல்களுக்கு. சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு. ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே. தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். வடக்கம் கிழக்கம், வடக்கம் கிழக்கம், வடக்கம் கிழக்கம். சட்டவிரோத திஸ்ஸ விகாரை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரை. ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு. இந்த மண், இந்த மண், தையிட்டி மண், தையிட்டி மண். ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே. தையிட்டி மண், இனப்படுகொலை ராணுவமே, தையிட்டி மண். ராணுவமே, சட்டவிரோத திஸ்ஸ விகாரியை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரியை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரியை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரியை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு. தையிட்டி மண், வடக்கம் கிழக்கம், தையிட்டி மண், தையிட்டி மண், வடக்கம் கிழக்கம். இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே. ஆயுதங்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு. இனப்படுகொலை ராணுவமே, தையிட்டி மண். ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு. இந்த மண், இந்த மண். ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, தமிழ் இனப்படுகொலை ராணுவமே. சட்டவிரோத திஸ்ஸ விகாரை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு.
விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. மண் திறந்த புத்தருக்கு, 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 மண் திறந்த புத்தருக்கு. அடக்குமுறைகளுக்கு, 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 அடக்கு அச்சுறுத்தலுக்கு, அச்சுறுத்தலுக்கு, அச்சுறுத்தலுக்கு. வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. இந்த மண் எங்களின், இந்த மண் எங்களின். தையிட்டி மண், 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 தையிட்டி மண். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது கடல், எமது கடல், எமது கடல், எமது கடல். மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு. வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின்.
கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேச பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் தாருஜன், தாருஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வ ரஜினிகாந்த், யாழ் மாவட்ட உப பிஷப் STS Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், ஊரணி அந்தோனியர் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், தியாகராசா நிரோஸ், ஸ்ரீ அனிகிரிஸ் பிரேம் ஸ்டாலின், வன்னியசிங்கம் பிரபாகரன். கட்டளை. பலாலி பொலிஸ் பிரிவுக்கு உட்பட்ட J250 Thaiyiddy கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ பௌத்த விகாரையில் 2025-12-21 திகதியில் இருந்து 2026 முதலாம் மாதம் 4ஆம் திகதி வரை மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக் கூடாது எனவும், வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும், சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும், வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு 106(3) கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. நீதவான் சந்தாகம்.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, எமது நிலம், தமிழின படுகொலை ராணுவமே, இந்த மண், இந்த மண் அச்சுறுத்தல்களுக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு ராணுவமே.
உரிமை போராட்டத்தை இவர்கள் அடக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களை பொறுத்த மட்டிலே இதற்கு சர்வதேச தலையீடு தேவை. சர்வதேசம்தான் எங்களுக்கான அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இலங்கை அரசாங்கத்திடமோ அல்லது இலங்கையை சேர்ந்த எந்த ஜனாதிபதியிடமோ நாங்கள் நம்பிக்கை கொள்வதாக இல்லை. இன்று கூட ஒரு மாற்று அரசாங்கம் வந்ததன் பிற்பாடும் எங்களுடைய மக்கள் நிராயுத பாணிகளாக இந்த சாத்வீக போராட்டம் செய்கின்ற பொழுது எங்களுடைய வணக்கத்துக்குரிய வேலன் சுவாமி அவர்களை சென்ற போராட்டத்திலே அடித்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற முறையிலே அவரை அடாத்தாக கைது செய்து ஒரு அநாகரிகமான முறையிலே நடந்து கொண்டார்கள். எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் வேண்டி நிற்பதெல்லாம் நாங்கள் எங்களுடைய நிலங்களிலே, வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பூமி, எங்களுடைய நிலங்களிலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு சர்வதேச சமூகம் தலையீடு செய்ய வேண்டும். நாங்கள் உயிர்களை பலியாக்கி இருக்கின்றோம், இனப்படுகொலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் தமிழர் தாயக நிலப்பகுதியிலே கட்டமைக்கப்பட்ட நிலையிலே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு அங்கம்தான் இந்த திச விகாரை. எனவே இந்த எங்களுடைய மண் விடுவிக்கப்படும் மட்டும் சாத்வீக ரீதியிலே நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம்.
காலை நாங்கள் அனைவரும் தையிட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் ஸ்ரீலங்கா அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, கால தாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களில் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற, சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையினர் யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இன்று வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், ஸ்ரீலங்கா காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான் எங்களுடைய உரிமைகளை, விடுதலையை அடைய முடியும் என்பதைத்தான் இது கட்டியம் சொல்லி நிற்கிறது. பொத்துவில் மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
சட்டவிரோத திச விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, அடக்கு முறைகளுக்கு, அடக்கு முறைகளுக்கு, சட்டவிரோத திச விகாரியை, சட்டவிரோத திச விகாரியை, சட்டவிரோத திச விகாரியை, சட்டவிரோத திச விகாரியை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு.
சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு. இனப்படுகொலை இராணுவமே, தமிழின படுகொலை இராணுவமே, தமிழின படுகொலை இராணுவமே. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. ராணுவமே, ராணுவமே. ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தலுக்கு, அச்சுறுத்தலுக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
தையிட்டி சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை. மண் இந்த மண் வடக்குங்கிழக்கம், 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 வடக்குங்கிழக்கம். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். தையிட்டி, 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 தையிட்டி. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
இந்த மண், இந்த மண், கையெட்டு, கையெட்டு, கையெட்டு. இந்த மண், இந்த மண், கையெட்டு. இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். காவல்துறை வெளியேறு, வெளியேறு. இந்த மண் எங்களின் சொந்த மண். கையெட்டு, கையெட்டு.
தையிட்டி போராட்டத்துக்காக பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் டாக்டர் ராஜ்குமார் சிராஜ்
<laughs> வருங்கால தலைமுறையினர் வந்து கொண்டிருக்கிறார்.
அரசாங்க அதிபர்கள், பிரதேச சபைகள், அரசாங்கம், நீதித்துறை எல்லாம் என்னத்துக்கு என்ற கேள்விதான் எங்களிடத்து எழுகிறது. அதே போன்று நாங்கள் மக்களாக எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வந்திருக்கீங்க. அனைவரும் எங்களுக்கு வந்து பலம் சேர்க்க வேண்டும். இந்த இடத்தை நாங்கள் மீட்டு விட்டோம்டா இனி ஒரு இடத்துல அவர்கள் இப்படியான தவறுகளை செய்ய பயப்படுவார்கள். இதே இது நாங்கள் விட்டு கொடுத்து விட்டோமானால் இதே ஒரு உதாரணமாக அமைந்துவிடும். நாளைக்கு இன்னொரு இடத்திலையும் இந்த பௌத்தத்தின் பேரால் இன ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்புகளை செய்வதற்கு இது ஒரு உதாரணமாக அமைந்து விடக்கூடாது. பல மக்கள் இங்கே ஒன்று கூடிய வண்ணம் உள்ளனர். தாங்களும் அனைவருமே எங்களோடு தோள் கொடுத்து இந்த நில மீட்பில் ஒரு பங்காளிகளாக ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்று மாலை வரை இந்த போராட்டம் தொடரும். அதற்காக நான் இது ஒரு கலவரமாகவும் அப்படி என்று நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். இது ஒரு சாத்வீக ரீதியான போராட்டம். போலீசார் பலர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனால் நாங்கள் எங்களுடைய நீதிமன்ற உத்தரவை மீறாமல், எந்த வகையிலும் மீறாமல் அமைதி வழியில தான் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். அதனால எந்த ஒரு கைதுகளோ எந்த ஒரு பிரச்சனைகளும் இடம்பெற வாய்ப்பில்லை. இந்த அமைதி வழியான போராட்டத்துல அனைவரையும் பங்கெடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அது செல்ல காமன் அனுப்பியால் அது உடையுது இல்லை. ஓ, அது
மாறி அது அடுத்தது காந்தனன் அது மற்றக்கு. ஓ ஓ.
சிறப்பு மாறுபாடு
File case.
தையிட்டியில் ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள பேரினவாத அரசால் பொதுமக்களினுடைய காணிகளில் அவர்களினுடைய எந்தவிதமான அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்ற பௌத்த மேலாதிக்கத்தை நிறுவுவதற்காக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த விகாரையை அகற்றுவதற்காக காணி உரிமையாளர்கள் நீண்ட நெடுங்காலமாக போராடி வருகின்றார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் தொடருகின்ற இந்த போராட்டத்தில் அந்த மக்களுக்கு உறுதுணையாக, காணி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக கலந்து கொள்ளும் பொருட்டு நாங்கள் அரசியல்வாதிகளும் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த போராட்டத்தை திசை திருப்பும் முகமாகவும் இந்த போராட்டத்தை குழப்பும் முகமாகவும் பல்வேறு வகையான வதந்திகள் எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளினாலேயே பரப்பப்படுகின்றது. இங்கே இதனை உடைக்கப் போகின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்தை தென்னிலங்கை சிங்கள மக்களிடையே பரப்பி எங்களுடைய சாத்வீக ரீதியான அமைதி வழியிலான இந்த போராட்டத்தை ஒரு வன்முறையாக, இனவிரோத செயற்பாடாக, இனரீதியான செயற்பாடாக காட்டுகின்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த மத்தியிலும் இன்று பல நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த போராட்டத்தில் திரண்டு நின்று காணி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரையை அகற்றும்படி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காணி உரிமையாளர்களாகட்டும் அல்லது அவர்களுக்கு ஒரு தார்மீக ரீதியான ஆதரவை வழங்க வேண்டிய கடப்பாட்டை கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளாகட்டும், நாங்கள் இதனை சட்ட ரீதியாகவே எதிர்கொண்டு வருகின்றோம். இது ஒரு சட்ட ரீதியான போராட்டம். விகாரை அகற்றப்பட வேண்டும் என்கின்றதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் அந்த விகாரையை நாங்கள் ஒரு சட்ட விரோதமற்ற வன்முறையான செயல்முறையில் இடிக்கப் போகின்றோம் என்கின்றது தவறான கருத்து. இதனை நாங்கள் சட்ட ரீதியான முறையிலேயே அகற்ற வேண்டும் என்று சொல்லி போராடி வருகின்றோம். பலர் கேள்வி எழுப்புகின்றார்கள், கட்டின விகாரையை அகற்றலாமா என்று சொல்லி. ஏற்கனவே இங்கே இந்து கோவில்கள் பல இடிக்கப்பட்டுத்தான் பல கட்டிடங்கள் இங்கே இராணுவத்தினரினால் எழுப்பப்பட்டுள்ளன. ஆகவே இதனை அகற்றுவது எந்த விதமான பாவமும் ஆகாது. அதனை உரிய முறையில் கட்டிக்கொள்ளலாம். நாங்கள் ஒருபொழுதும் பௌத்த மதத்துக்கு அல்லது கௌதம புத்தருக்கு எதிரானவர்கள் அல்ல. இங்கே இனரீதியாக எங்களை ஆக்கிரமிப்பதற்கு, எங்களை ஒடுக்குவதற்கு, எங்களை நிலங்களை பறிப்பதற்கு பௌத்தத்தை ஒரு குறியீடாக பயன்படுத்துவதைத்தான் நாங்கள் கடுமையாக ஆட்சேபித்து வருகிறோம், எதிராக போராடி வருகின்றோம்.
தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரைக்கு, இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் எமது நிலம். அடிக்காதே, மதம் அடிக்காதே, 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 அடி வாங்காதே, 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 அடிக்காதே, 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 அடிக்காதே.